நாணய மனுஷனுக்கு அவசியம், அதுவே முன்னோர்கள் சொல்லி வைத்த நன்மையான. வாப்பா, என்ன வராதவன் கடைக்கு வந்திருக்கிற? அண்டா வச்சுட்டு எவ்வளவு பணம் வேணும்?
நான் அடை வைக்க வரல, பக்கத்துல ஈயம் பூசுற வந்தானே, எங்க போனா?
அவன் வீட்டுல மச்சினிச்சி இருந்ததுல்லப்பா, அதையும் சேர்த்து அவன் ஈயம் பூசிட்டானப்பா.
ஆமா, சைக்கிள் கேப்ல குந்திட்டானே.
இந்த விஷயம் போலீஸ்ல தெரியக்கூடாதுங்கிறதுக்காக சொந்த ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்கிறான். Delivery time.
சரி, இந்த அண்டா இங்க இருக்கட்டும்.
இங்கேயே இருந்தா கடையை மறைக்குமேப்பா.
அவளை எடுத்து வையில, அப்புறமா வந்து வைக்கிறேன்.
சரி, நீங்க போங்க. என் வாத்தியங்களை உடச்சே இல்ல, உன்னை வச்சுக்கிறேன்டா.
இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். மீன் வாசனை உச்சந்தல ஏறுதப்பா.
எப்ப பொன்ராசு, இந்தா இந்த குழம்ப எதிர்த்த வீட்டுல கொடுத்துட்டு வந்துரு.
என்னது சாப்பிட உட்காந்துக்கப்புறம் சொல்றேன், ஏன் நீ கொண்டே கொடுக்க கூடாதா?
உங்க அப்பாவுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சோறு கட்ட வேண்டாமா? போயிட்டு வந்துரு.
ஆத்தாடி, மீன் குழம்பு வாசனை மூக்கு தொலைக்குதே. என்ன பண்ணலாம்? இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம். ஆஹா,
ஆத்தா வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதப்பா. நீயா? நீ எப்படி இங்க வந்த? அது எனக்கு போட சொல்ற, அதையே சாப்பிடுற?
இந்த பக்கம் வந்தேன், போட்டு வச்சிருந்தது யாரையும் காணோம், வீணா போயிடுமே நான் சாப்பிட்டேன்.
இங்க வந்து சாப்பிடுறது உங்க அப்பா விட மாமா விடா?
மச்சான் வீடு.
நாலு வச்சனா எந்திரி பிள்ளை.
ஐயோ ஐயோ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்குதான் என் நல்ல மீன் குழம்பு சாப்பிடுறேன். உத்து பாக்காதயா, எனக்கு வயிற்று வலிக்கும். ஆஹா, அப்படி ஓரமா உட்காந்து பாரியா.
டேய், என் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு என்னைய ஓரம் வந்து பார்க்க சொல்றியா? ஒழுங்கா மரியாதை போகல தூக்கி ஓட்டு மேல வீசி. நான் பேசிட்டே இருக்கேன்னு குழம்பு ஊத்திக்கிட்டு இருக்க.
யோ யோ யோ, மீன் ரொம்ப ருசியா இருக்கியா? நீதான் சமைச்சியா?
டேய்
ஒரே ஒரு மீன் சாப்பிட்டு போயிடுறேன்யா.
நான் எடுத்துட்டு போய் போறவங்க சாப்பிட்டுக்க போ.
கீழே விழுந்துருமே.
இலையை சேர்த்ததுக்கு போ, எந்திரி முதல்ல.
ஐயோ, பாக்குறவங்க தான் நினைப்பாங்க. இங்கே சாப்பிடு.
சரி சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு. ஏ சவுண்ட் இல்லாம சாப்பிடு.
என்ன இந்த லொல்லு தானே வேணாங்கிறது? ஓசி மீனா ஒழுங்கா திங்கணும். ஒட்டு மொத்தம் ஒழுங்கா நிச்சா? கொஞ்சம் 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 கொஞ்சம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ கொஞ்சம் கொஞ்சம், அவ்வளவுதான் அவ்வளவுதான், எடுத்துறேன் எடுத்துறேன், அவ்வளவுதான். கொஞ்சம் இரு, கத்தாத. அந்த ஏன் நல்லா உள்ள மாட்டிக்கிருச்சே. எவ்வளவு பெரிய முள்ளு. வந்து வந்து வந்து, அவ்வளவுதான் வந்தாச்சு.
என்னடா இது, என்ன பண்ணிட்டு இருக்க? பெரிய வீட்டு பொண்ணு இங்க வந்திருக்க.
அட அந்த கதையாத்த கேக்குற. வாத்தியார் வீட்டுல குழம்பு கொடுத்த சொன்னீல, குடுத்துட்டு வர்றதுக்குள்ள உட்காந்து சோத்து தின்னு விட்டு திங்க தெரியாம தின்னு முள்ளு மாட்டிக்கிருச்சு.
ஆமா,
அதை எடுத்தேன்.
அன்னைக்கு சுளுக்கு எடுத்தேனே, இன்னைக்கு முள்ளு எடுக்கிறேங்கிற. கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா?
நான் என்னத்த பண்ணுவேன்? அதான் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கு. முதல்ல போ.
ஆமாம்மா, நான் சாப்பிட்டு போறேம்மா.
ஒன்னும் அவசரம் இல்ல, மெதுவா சாப்பிடு. இந்தாடா, இது கொண்டு போய் உங்க அப்பாட்ட கொடுத்துட்டு வா.
நான் என்ன சாப்பிடலையா?
கொண்டு கூட அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். போறாங்கறல்ல. அத்தா இருந்து மெதுவா சாப்பிட்டு போ. நானே மிளகா அரைச்சு குழம்பு வச்சேன், நல்லா இருக்கா?
பூங்கோதை எங்க?
தெரியாதுங்க.
என்ன தெரியாது? அரிசி பருப்பு போனாலும் தெரியாது, அண்ணன் புள்ள போனாலும் தெரியாது. எதுக்கு இந்த வீட்டுல நீ இருக்கிற? எப்ப போனாலும் தெரியுமா?
எனக்கு தெரியலங்க, என்கிட்ட ஒண்ணு சொல்லிட்டு போல.
பசி தாங்க மாட்டாள கழுத, எங்க போய் மாட்டிட்டா?
அப்பா சாம்பார் எடுத்துடுமாப்பா?
போதும் போதும், எங்க போயிட்டு வர?
நம்ம செல்வி அக்கால அவங்க வீட்டுல. ஐயோ தண்ணி குடிங்க.
என்ன கையில மீன் குழம்பு வாசனை? எங்க சாப்பிட்ட?
அது
ஏன் முழிக்கிற? எங்க சாப்பிட்டேன்னு தானே கேக்குறேன். சொன்ன என்ன?
அதுப்பா, செல்வி அக்கா வீட்டுக்கு போயிருந்தேனப்பா, அவங்க கண்டிப்பா சாப்பிட சொன்னாங்க. எப்படி சாப்பிடாம வர்றது, அதனாலதான் அங்கேயே சாப்பிட்டு.
செல்வியே உன்னை தேடிட்டு இங்க வந்தா, அவ இங்க சாப்பிட்டு போறா, நீ அவ வீட்டுல மீன் குழம்பு சாப்பிட்டியா?
அதானே ஆத்துல பசங்களோட விளையாட போனா அங்க ஆத்துல மீன் பிடிச்சேன்.
மசாலாவோட மீன் பிடிச்சியா? பட்டகிராம் வாசம் அடிக்குது. இப்ப நான் யதார்த்தமா தானே எந்திரிச்சேன். நீ ஏதோ தப்பு பண்ணிருக்க, நான் அடிச்சிருவணும்னு பயப்படுறேன். நான் எப்பவாவது உன்னை அடிச்சிருக்கேனா? நீ எங்க மீன் குழம்பு சாப்பிட்டா அது ஏன் என்கிட்ட மறைக்கிற?
அதான்ப்பா நான்.
இது பார், இப்ப ஒண்ணும் அவசரம் இல்ல, சாவகாசமா சாயங்காலம் சொல்லு. ஆனா இப்படி திருட்டு மொழி முடிச்சுட்டு முன்னாடி நிக்காத, அசிங்கமா இருக்கு. கூட்டு போ வழி உள்ள போ, உள்ள போ. செம்புளே செம்புளே, என்ன வரை கீழே இருந்த?
என்ன இல்லங்க, காலமுக்கெல்லாம் கீழே உட்காந்தனா அப்படியே தூங்கிட்டேன்.
பூங்கோதை இருக்காளே, கிழிஞ்சது போ.
எந்த பூங்காத
என் பொண்ணு பூங்கோதைடா. என்னைக்காவது என்னை விட்டு அவ சாப்பிட்டு இருக்காளா? இன்னைக்கு எங்கேயோ மீன் குழம்பு சாப்பிட்டு இருக்கா, அது ஏனோ என்கிட்ட இருந்து மறைக்கிறா. சிறு வயசு வேறையா, காதல் கீதல மாட்டிருப்பாளோ? என்ன சொல்றது? அது யாருன்னு கண்டுபிடிடா.
கண்டுபிடிக்கிறேன்.
இப்ப காலம்
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, தென்றல் வந்து பேசுதே.
இன்பமாய் பேசுட்டு பேசுட்டேன்.
வாங்க, என்ன நம்ம கடைக்கு வராதவங்க வந்திருக்கிறீங்க?
என்னது வராதவனா? அன்னைக்கு கூட அண்டா வந்து கொடுத்தனே.
ஆமாப்பா, நானும் கூட மறந்து தொலைச்சிட்டேன்.
அண்டா ஒண்ணும் தொலைக்கலையே.
இதோ இங்கேயே வச்சிருக்கிறேனே. இந்தா
வர்றேங்க.
இதே எடுத்துட்டு போங்க.
இத நான் குடுக்கலையே.
அட ராத்து அண்டா குட்டி போட்டுருச்சுப்பா.
இது அண்டா குட்டி போட்டுச்சா? அது எப்படிங்க?
பிள்ளையார் பால் குடிச்சதை நாம நம்பலையா?
ஆமா,
அது மாதிரிதான் இது. பாரு, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும் பாரு.
ஆமா, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அட சத்து கூட ஒன்னா தாங்க வருது. ஏன்டா வச்ச குட்டி போடாதா? ஐயோ, இப்படின்னு தெரிஞ்சா பெருசா கொண்டாந்து போனேன்.
ஆமா, இனிமேல் நீங்க என் கடைக்கு வராமையே போயிருவீங்களாக்கு.
வர்றேன் வர்றேன், போறேன் போறேன், வர்றேன்.
வாங்க வாங்க, போங்க போங்க. மகனே வா மகனே, உன்னை தாளிக்கிறேன்.
நீ நடமா.
எப்பா நில்லுப்பா, நீ பாட்டுக்கு வந்து நின்னு ஒன்னும் சொல்ல போயிட்டு இருக்கிற, என்ன விஷயம்?
நான் அவசரமா வெளியூர் போறேன். என் குழந்தையால உங்க வீட்டுல இன்னைக்கு ராத்திரி பாதுகாப்பா தங்க வைக்கலாம்னு வந்தேன்.
தாராளமா எங்க தங்க சொல்லு.
நீங்க அண்டாவே குட்டி போட வைக்கும் போது நான் எப்படி தங்க வைக்கிறது? நான் வரேன் சாமி.
என்னப்பா இது, நம்ம ஒரு ரூட்ல போனா இவன் ஒரு ரூட்ல போறான்.
ஆட்டுக்குட்டி ஆடு போட்டு மாட்டுக்குட்டி மாடு போட்டு.
எங்கேயா போயிட்டு வர?
நீ தானா? நான் ஏதோ சோளக்கட்டை பொம்மை தான் கை நீட்டுதுன்னு நினைச்சேன். ஏன் மறைக்கிறப்ப?
ஏய்யா, ஒரு வயசு பொண்ணு உன்கிட்ட வெளிய வெளிய வந்து பேசும்போது நீ ஏன் விலகி விலகி போற?
தெரியுதுல, விலகு. இது விலகுறதுல மறைக்கிறது.
நான் அப்படித்தான் மறிப்பேன். உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
ஒன்னும் பேச முடியாது, எனக்கு நிறைய வேலை இருக்கு. வேலை போற இல்லையா? அட்ஜாவ் வேலை போல நான் போகணும்.
எங்க போற?
வேலைக்கு தான்.
எதுல போவியா?
ஹெலிகாப்டர்ல தான் நிக்கிறது வேணும், அதெல்லாம் போவேன்.
போக முடியாதே, சாவிதான் என்கிட்ட இருக்கே.
ஏன் வண்டி சார் எப்ப எடுத்த? கொண்டாப்ல இப்ப கொடுக்க போற இல்லையா?
கிடையாது.
இதுக்கு என்ன அர்த்தம்?
நீ ஏன் எடுத்துக்கோன்னு அர்த்தம்.
ஓஹோ, கதை அப்படி போகுதா? இந்த வர்றேன்.
இல்லை பொன்
டேய், வேற சொல்லி கூப்பிட்டா தூக்கி கரும்பு கடை விஷயம். ஆமா, வீசம்படி வழக்கமா இருந்துகிட்டு ஏழைய பண்றா சாம்ல. இப்ப சாவி தரப்போற இல்லையா?
முடியாது. வேற எப்படியா கூப்பிடணும்? மாமாண்ணா.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்.
குட்டி.
எப்பா நான் பாட்டுக்கு என் கணக்கு போட்டிருக்கேன், நீ என்னமோ மனக்கணக்கு போட்டுட்டு இருக்கிறிய.
அது ஒண்ணும் இல்லைங்க, லோடத்த வெளியூர் போறேன், வர 2 நாள் ஆகும்.
சரி.
வழியில வழிப்பறி ஜாஸ்தியா இருக்கு, யாரையும் நம்ப முடியல.
ஆமா ஆமா.
இந்த செயினை வச்சு வைங்க,
இதை ஏன் எங்கிட்ட கொடுக்குற?
உங்கள்ட்ட தான் நம்பிக்கையா இருக்கும். ஆமா, அன்னைக்கு அண்டா கொடுத்துட்டு போனேன், அது குட்டி குட்டி,
அது ஒரு குட்டி கதையப்பா.
அதத்தான் மனசுல வச்சுக்கங்கிறேன். வரட்டா? வர்றேன்.
பொன்ராசு,
என்ன?
உன்னை ரொம்ப மனசுல நினைச்சிட்டனா அதான் உரிமையோட கொஞ்சமா விளையாடினேன், மன்னிச்சுக்கோயா.
டேய், வண்டி சாவி எடுத்து மன்னிச்சுங்க கொண்டுச்சுக்கிட்டு இந்த விளையாட்டுல வச்சுக்கிட்ட ரெண்டு சடையும் விட்ட நரிக்கிறேன். ஆமா, நான் ரொம்ப பொல்லாதவன்.
பேசுறதெல்லாம் வீரப்பா தான் பேசுற, என்ன சாவி எடுக்கிறது தான் வீரப்பா காணும்.
ஏய், சாவி எடுக்க முடியாதுங்கிறது இல்ல, எடுக்க கூடாதுங்கிறதான். இந்தா, ஓ அந்தஸ்துக்கும் ஏன் அந்தஸ்துக்கும் ஏன்னு வச்சா எட்டாது. சும்மா வேட்டிக்கிட்டு இருக்காம வேலையை பார்த்துட்டு போயிரு. போவியா குருவி குஞ்சு கத்திரி பிஞ்சுக்கிட்டு ஓ.
நான் போறேன். ஆனா ஒரு விஷயம், நீயா வந்து சாவி எடுக்கிற வரைக்கும் அது அங்கேதான் இருக்கும்.
ஏண்டி, உன்னை கட்டிக்க போறவன் நானு, நீ கட்டி பிடிக்கிறது அவனையா? அவனை விட நான் நல்லாவே கட்டி பிடிப்பேன்டி.
சேதுபதி, அவசரமா அதுவும் இந்த இடத்துக்கு எதுக்காக என்னை வர சொன்னேன்?
ஏன் பயமா இருக்கா? ஊர் உலகத்துல அவன் அவன் செஞ்ச பாவத்தை கழுவுதான் இங்க வருவான். ஆனா நாம ரெண்டு பேரும் பாவம் செஞ்சதே இந்த குளத்துலதான். ஞாபகம் இருக்கா?
பூங்கோத, இங்க என்ன விளையாண்டுட்டு இருக்க? வா வா போலாம் வா.
நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்ப்பா.
சரி சரி, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன், நீ சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சேரு.
அப்பா, கோயிலுக்குள்ள வள்ளி இருக்கா, அவளை வர சொல்லிட்டு போங்க.
யோ, என்னையா எதுக்கு எடுத்தாலும் பெரியவர் பெரியவர். 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் பிறந்திருந்தா நான் அண்ணன், அவன் தம்பி. எதா இருந்தாலும் எங்கிட்ட சொல்ல வேலை நடக்காது. முதல்ல எங்கிட்ட சொல்லுங்க. என்னை கவனிச்சீங்கன்னா தான் வேலையாகும். அப்படி இல்லைன்னு வைங்க, கண்ணனே ஏதாவது செஞ்சாலும் நான் குறுக்க வந்து கருத்து போடுவேன். கண்ணன் வந்துட்டாரு. டேய், நான் சொன்னதை சொல்லிடுறாரு. அண்ணா, என்னென்ன வேர்த்து இருக்குது?
வணக்கம்.
வாங்க.
உட்காருங்க உட்காருங்க. சொல்லுங்க.
ஐயா, எங்க கட்சி மீட்டிங் வர்ற புதன்கிழமை நடத்தலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். அதுக்கு எங்கேயும் சரியா இடம் கிடைக்கல. நம்ம ஊர் அம்மன் கோயில் வாசலே வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோங்க. அதுக்கு ஐயாவோட அனுமதி வாங்கலாம் தான் வந்தோம். மத்திய மந்திரியோட வர்றாருங்க.
சரின்னு சொல்லுங்கண்ணே. மந்திரி பக்கத்துல நின்னு ஆளுக்கு ஒரு போட்டோ எடுத்து மாட்டிக்கலாம்.
டேய், கட்சி மீட்டிங்லாம் வேணாம்.
ஜனங்களுக்கு பொழுது போக வேண்டாமா? வேற என்ன என்டர்டைன்மெண்ட் இருக்குது?
டேய் வாய் மூடு. இந்த கட்சிக்காரன் கொடுத்தா அந்த கட்சிக்காரன் கேப்பா, அந்த கட்சிக்காரன் கொடுத்தா இந்த கட்சிக்காரன் கேப்பா, ரெண்டு பேரும் சண்டை போட்டு அசிங்கமா போயிடும்.
பாக்குறதுக்கு அவ்வளவு ஜாலியா இருக்கும்.
டேய் சுமாரா இங்க பாருங்க, கோயிலுங்கிறது புனிதமான இடம். மக்கள் அங்க அமெரிக்கா வராங்க. உங்களுக்கு வேணா ஊருக்கு ஒதுக்குப்புறம் ஒரு இடம் தானே, அங்க நடத்திக்கோங்க.
ஐயா ஐயா, ஒதுக்கு போறங்களா? ஜனங்க வரமாட்டாங்க ஐயா.
எந்த கூட்டத்துக்கு ஜனங்களா வர்றாங்க? எல்லாம் லாரியில கொண்டு வரதானே. 10 லோடு கூட அடிங்க, எல்லாம் சரியா போயிடும். அண்ணன் சொல்லிட்டார்ல போங்க. 10 ரூபா கூட கொடுங்க, வருவாங்க.
சரிங்க ஐயா, நாங்க வரோம்.
வாங்க.
அண்ணா இவங்களையும்
நீங்க மரியாதை மனசுல இருந்தா போதும்.
முத்து சேதுபதி எங்க பொண்ணை கேட்டு வந்தாரு. உங்களை கேட்டு சொல்றேன்னு சொன்னோம். நீங்க சரின்னு சொன்னா எங்க பொண்ணை கொடுத்துறேங்க.
ஏன் பேசாம பால் நிறத்தில் தள்ளிடுங்களேன். இல்லைன்னா ஒரு துளி வேஸ்ட் மோர்ல கலந்து கொடுத்துருங்க. ஆளுங்களை பாரு, அவன் வரப்புல நடந்தால வயல அழிஞ்சு போயிடும். அந்த நாய்க்கு போய் பொண்ணு கொடுக்குறீங்க. போங்க, நானே ஒரு பையனை பார்த்து முடிச்சு கொடுக்குறேன்.
போயிட்டு வரேங்க.
வரேங்க.
அண்ணா, நேரத்துக்கு நேரம் சாப்பிடாதனால அல்சர் வந்துருச்சுன்னு சொல்லி டாக்டர் 2500 ரூபாய்க்கு மருந்து எழுதி கொடுத்துட்டாரு.
டேய், நாளை போய் கணக்கு பிள்ளைகிட்ட வாங்கிக்கோ.
இன்னைக்கு 6 மணிக்கு சாப்பிட்டாகணும்னு சொல்றாரு.
டேய், இதுதான் கடைசி. இனிமே பணம் பணம் வரக்கூடாது.
என்ன இவன் ரிசர்வ் பேங்க் மாதிரி பேசிட்டு போறேன்? ரெண்டு பேர்த்துக்கு சரிசமமா தான் பங்கு கொடுத்தாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் செலவு ஜாஸ்தியானதுனால கரைஞ்சு போச்சு. இனிமேல் கால் அமுச்சு பிரயோஜனம் இல்லை, கழுத்து அமுக்குனா தான் வேலையாகும்.
கும்பிடுங்க பெரியவரே.
யோ ராஜலிங்கம், நீ இந்த ஊருக்கு பெரிய மனுஷனா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் சின்ன மனுஷன்யா.
டேய், நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுதா?
தெரிஞ்சுதாயா சொல்றேன். எனக்கு பரிசம் போட வந்த பல பேரை பல முறை தடுத்த பாவி நீ. ஊருக்குள்ள எனக்கு பொண்ணு கொடுக்க கூடாது சொல்ற நீ யாரியா? இனி நீ என்ன பத்தி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்ல. ஆனா உனக்கு ஒண்ணு சொல்லிட்டு போறேன். இந்த ஊருக்குள்ள யாருமே எனக்கு பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு சொன்ன உன் பொண்ணைய கல்யாணம் பண்ணி உனக்கே மாப்பிள்ளையாய் காட்டல என் பேரு முத்து சேதுபதி இல்ல.
ஏப்பா சேதுபதி, எங்க அண்ணனை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டியாமே. பணம் கேட்டேன்.
ராசப்பா, இது வரைக்கும் நான் எல்லாருக்கிட்டையும் பணத்தை வாங்கித்தான் பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்ல. இந்தா நீ கேட்ட பணம்.
கூட பிறந்தவனை நம்புறதை விட குழி பறிக்கிறவனை நம்பலாம் போல் இருக்கு. உன்னை வசிட்டாயா சொல்றேன். எங்க அண்ணன் ஊர்ல இருக்கிறவனுக்கெல்லாம் பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறான். நான் மருந்து வாங்க காசு கேட்ட கணக்கு பிள்ளை பாருங்கிறான். 6 மணிக்கு மேல தண்ணி போலன்னா கையெல்லாம் கிடுக்கிடுன்னு நடுங்குது. நீ தாராளமா பணமும் கொடுத்து தண்ணியும் வாங்கி தர்ற. உனக்கு எப்படி நன்றி செய்ய போறேன்னு தெரியல. எங்க அண்ணன் செத்து தொலைஞ்சான்னா அவன் சொத்தெல்லாம் எனக்கு சேரும். சனியை முடிச்சும் சாக மாட்டேங்கிறான்.
பாரு ராசப்பா, உனக்கு தேவை உங்க அண்ணன் பணம், எனக்கு தேவை உங்க அண்ணன் பொண்ணு. நாம மனசு வச்சா நீ நினைச்ச மாதிரி உன் அண்ணன் கதையை முடிச்சிடலாம்.
கொலையே பண்ணலாங்கிறியா?
வேற வழி?
ஐயோ, கொலை பண்ற அளவுக்கு எனக்கு தைரியம் பத்தாதுப்பா. வேணா நீ மாட்டிக்காத அளவுக்கு கொலை பண்றதுக்கு நான் ஐடியா கொடுக்குறேன்.
வழியை நீ சொல்லு, வழியை நான் பாத்துக்கிறேன்.
நாளைக்கு எங்க அன்னைக்கு தேவசம், பொண்டாட்டிக்கு தேவசம் கொடுக்கறதுக்கு எங்க அண்ணன் தெப்ப குளத்துக்கு வருவாரு. நீ என்ன பண்ற, வா.
ஓம் மகாசங்கல்ப சார்தப்ரம் கரிஷ்யாமி சார்தோபூத பிரதானம் பிதருத்யதே பிரதானம் சர்வபயா பிரயுதா. இந்தாங்கோ, இதே குளத்துல விட்டுட்டோ ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ. சர்வாத்தியாத்தானாம் தர்ப்போபிதவா தேதம் திரயானாம் சதோர்பியாமி சர்வானமா கற்பூரார்த்தி எடுத்துக்கோமா. ஓம் தேதாம் கர்மாணாம் விஸ்வேஸ்வராவித சர்வ கர்மாணாம் சதோபிதம் ஹிருதே சமர்ப்பயாமி.
அண்ணா, அண்ணா!
என்ன தகச்சு போய் நிக்கிற? பூங்கோதை கட்டுப்பாட வளர்த்து என் கையில ஒப்படைக்கிறேன்னு சொன்ன. ஆனா அவ தோப்பு துறவுன்னு பொன்ராசு பின்னால சுத்தி திரியிறா. இனிமேல நான் காத்திருக்க முட்டாள் இல்ல. நாளைக்கே எனக்கும் பூங்கோதைக்கும் ஊரறிய நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணு. இல்ல உன் அண்ணனுக்கு என்ன கதி ஏற்பட்டதோ அதே கதிதான் இந்த இடத்துல உனக்கும் ஏற்படும்.
சேதுபதி, நானும் என் பொண்ணு மேல ஒரு கண்ணு வச்சுட்டு தான் இருந்தேன். ஆனா அவன் கையை மீறி போவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நாளைக்கே உனக்கு அவளுக்கு நிச்சயதார்த்தம். போதுமா? நில்லு, எங்கம்மா கிளம்பிட்ட? இனி நீ வீட்டை விட்டு வெளியில போக கூடாது. என்ன பாக்குற? முத்து சேதுபதிக்கு உனக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தமாகிற பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்னு சம்பிரதாயம் சொல்லுமா? நான் சொல்ல உள்ள போமா.
என்ன வீட்டுக்குள்ள போன்னு நீங்க சொல்லலாம், ஆனா என் மனசுக்குள்ள இருக்க பொன்ராச வெளியே போன்னு சொல்ல உங்களுக்கு உரிமை கிடையாது. என்ன பாக்குறீங்க? இவ்வளவு ஆனதுக்கு அப்புறமும் நான் எதையும் மறைக்க விரும்பல. பொன்ராசு தான் என் புருஷன்னு என் மனசுல நான் எப்பவும் நிச்சயம் பண்ணிட்டேன். உயிரே போனாலும் என் முடிவை நான் மாத்திக்க மாட்டேன்.
என் பொண்ணு மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு இப்பதானே தெரியுது. ஆனா உங்க ஒப்பன் எப்படிப்பட்டவன் உனக்கு முதல்லயே தெரியுமாமா. அநியாயமா பொன்ராச கொலை பண்ண பாவத்துக்கு என்னை ஆளாக்காத. அவன் உயிரோட ஊருக்குள்ள தெரியணும்னா நீ மேல போ, பணமா ஊர்வலம் போகணும்னா வெளியே போ. என்ன பண்ணலாம்? சம்பளே
ஐயா கூப்பிட்டீங்களா?
பயந்து மேல போறாளேன்னு சும்மா இருக்க முடியாதுடா. காதல் ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். கல்யாணம் நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது.
போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
நீ மேல போயிருவ.
பூங்கோதை, உங்க அப்பா தண்ணி போட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காரு. நீ பொன்ராசு வீட்டுக்கு எப்படியாவது போயிடு. அந்த பக்கம் இல்ல, அந்த பக்கம் நிறைய ஆளுங்க இருக்காங்க. இந்த பக்கமா போ.
யாரு பூங்கோதையா? என்னம்மா இந்த நேரத்துல? பூங்கோதை, என்னம்மா இது? வயசுக்கு வந்த பொண்ணு ராத்திரில தனியா வரலாமா? யாராவது பார்த்தா என்னம்மா நினைப்பாங்க? ஏம்மா அழுகுற? எதுவா இருந்தாலும் பெத்த தாயா நினைச்சுக்கிட்டு என்கிட்ட சொல்லுமா.
நான் தாய் இல்லாத பொண்ணுதான். ஆனா இப்ப நான் உங்களை தாயா நினைச்சு வரல, என் அத்தையா நினைச்சு வந்திருக்கேன். நான் உங்க மகனை மனசார விரும்புறேன். இந்த நிமிஷம் வரைக்கும் அவரை என் புருஷனா தான் நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்த நிலையில என்னை கட்டாயப்படுத்தி ஒரு அயோக்கியனை கட்டி வைக்க எங்க சித்தப்பா முடிவு பண்ணிட்டாரு. நான் எவ்வளவு சொல்லியும் என் மனசு அதை புரிஞ்சுக்கல. இனி நான் ஒரு நிமிஷம் வாழ்ந்தாலும் உங்க மகனுக்கு மனைவியா தான் வாழுவேன். உங்க கால்ல விழுந்து கேட்டுக்கிறேன், என்ன உங்க மருமகளா ஏத்துக்கங்க.
பூங்கோதை, அழாதம்மா. என் பிள்ளை மேல இந்த அளவுக்கு உசுர வச்சிருப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கவே இல்லம்மா.
உன்னை இந்த வீட்டு மருமகளா அடையறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா அது நடக்காதுமா.
பணத்துக்காக வாழற உங்க குடும்பமும் குணத்துக்காக வாழற எங்க குடும்பமும் பரம்பரைக்கும் ஒத்து வராதுமா.
நீங்க வந்தது உங்க ஆளுங்களுக்கு தெரிஞ்சா எங்களை சும்மா விட மாட்டாங்க. என் பையன் வேற ஊர்ல இல்ல, காலம்பர வந்துருவான். அவன் வந்த உடனே எல்லாம் பேசிக்கலாம். நான் சொல்றது கேளுமா, இப்ப நீ வீட்டுக்கு போமா, உன் வாழ்க்கை நல்லபடியா அமையம்மா.
என் வாழ்க்கை நல்லா அமையணும் தான் இந்த வீட்டுக்கு நான் வந்தேன். நீங்க மட்டும் என்ன போக சொல்லிட்டீங்கன்னா நான் போக மாட்டேன். என் பொண்ணும் தான் அங்க போகும்.
அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. ஒரு பொண்ணு ஒருத்தனை மனசார விரும்பிட்டா உயிரே போனாலும் அந்த முடிவை மாத்திக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும்.
காலையில என் மகன் வந்த உடனே இதுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும். நீ இப்ப வீட்டுக்கு போமா.
எங்களை நம்புமா, முதல்ல வீட்டுக்கு போமா. போமா வாமா, நான் வேணா வீட்டு வரைக்கும் வரேன்.
வாங்கடா.
வாமா.
பூங்கோதை, நீங்க இருக்க, வா வீட்டுக்கு.
நான் வர முடியாது.
ஏய்
என்ன பண்ற சார்? வெளியூர்ல இருந்து இப்பதான் வர்றியா? என்ன விஷயம்?
என்ன விஷயமா? ராத்திரி பெரிய ரூட்டு பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்தாங்கிறதுக்காக உங்க அப்பனாத்தால அவங்க ஆளுங்க அடிச்சு போட்டு போயிட்டாங்க.
பொன்ராசு, பொன்ராசு, இல்லையா?
நான் இல்லாத நேரத்துல நம்ம வீட்டுல காலை வச்ச அத்தனை பேரையும் கண்டம் தண்டமா வெட்டிட்டு வரல. என் பேர் பொன்ராசு இல்ல. விடுமா
சொல்றது கேளியா?
விடுமா.
டேய் இல்லடா, அடிக்க அடி வெட்டுக்கு வெட்டு பழிக்கு பழின்னு எல்லாரும் கிளம்பிட்டா நாட்டுல ஒருத்தன் கூட உயிரோட இருக்க முடியாதுடா. அநியாயத்தை ஜெயிக்கணும்னா அமைதியா தாண்டா போராடணும்.
உங்க காந்திய கொள்கையை கேட்கறதுக்கு எனக்கு இப்ப நேரம் இல்ல. என் ஆத்தாலையும் அப்பனையும் அடிச்ச அத்தனை பேரையும் வெட்டி கொன்னாத்தான் என் ஆத்தாள் அடங்கும்.
போடா போ. உன்னை பெத்து வளர்த்தா எங்களை அனாதையாக்க நினைச்சுன்னா அவங்க எல்லாரையும் வெட்டி கொன்னுட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுறா, நீ ஜெயிலுக்கு போயிடு.
கோயிலுக்கு முறை செய்யற குடும்பம்ன்ற பேரை காப்பாத்த போறியா, இல்ல கொலைகார குடும்பம்னு பேர் வாங்கி தர போறியா?
உன் கழுத்துல தூக்கு கயிறு ஏறதை விட உன்னையே நம்பி இருக்கிற அந்த பொண்ணு கழுத்துல தாலி கயிறு ஏறினாத்தான் என் பெத்த வயிறு குளிரும். அதாயா உங்க ஆத்தாளுக்கு நீ போடுற கடைசி ஒரு முடி மண்ணை விட பெருசு.
இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்ச அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு உனக்கு கால் இருக்காது. சொல்றேன்ல.
ஏய், நான் நினைச்சு வந்த காரியத்தை முடிக்காம திரும்பினதான் இது வரைக்கும் சரித்திரமே கிடையாது.
அப்ப நீ போன மாத்தா போவ.
ஏய் பூங்கோதை, உன் ஆள் வந்துட்டாரு, புறப்படு.
ஐயா ஐயா, பொன்ராசு நம்ம ஆளுங்கெல்லாம் அடிச்சு போட்டு பூங்கோதை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஏண்டா என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் பொண்ணை கடத்திட்டு போற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா? சுட்டு பொசிக்கிருவேன். விட அவளை.
விட மாட்டேன். இனி நான் இவளை கைவிடவே மாட்டேன். என்னைக்கு உன் வாசலை தாண்டி என் வீட்டு வாசப்படி மிதிச்சாலோ அன்னைக்கே இவ என் பொண்டாட்டி ஆயிட்டான். நான் ஊர்ல இல்லாதப்ப பொறுக்கித்தனமா உன் ஆளுங்களை அனுப்பிச்சு என் ஆத்தால எப்படி அடிச்சிருக்க. ஆனா நான் அப்படி இல்ல. உன் கண்ணு முன்னாலேயே உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டத்தான் நான் இங்க வந்திருக்கேன். பொண்ணுக்கு அப்பனா இருந்து ஆசீர்வாதம் பண்ண போறியா, இல்ல பொதுஜனங்க மத்தியில அடி வாங்கி சாக போறியா? துப்பாக்கி வச்சிருந்தா மட்டும் பத்தாது, மனசுல தைரியம் வேணும்.
அப்பா, எல்லா தவறுக்கும் காரணம் நான் தான். சுடுறதா இருந்தா என்ன சுடுங்கப்பா. என்ன சுடுங்க?
என்ன சுடு? என்ன சுடுங்க?
தயவு செஞ்சு அமைதியா இருங்க. எனக்காக நீங்க யாரும் உயிரை விட வேண்டாம். எதுவானாலும் நான் பாத்துக்கிறேன். நீங்க அப்படி இருங்க, தள்ளிருங்க.
துப்பாக்கியில இருக்கிறது ஒரு தோட்டாதான், நீங்க ஒருத்தனை தான் சுட முடியும். ஆனா இங்க ஊரே ஒண்ணு கூடி இருக்கு, எல்லாரும் உங்களை அடிச்சே கொன்றுவாங்க. அதனால இந்த நேரத்திலேயாவது யோசிச்சு ஒரு நல்ல முடிவாடுங்க.
வாமா.
எனக்கு மட்டும் கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் பாரு என்ன நடக்குதுன்னு.
நீ போட்ட சட்டை அடுத்த வீட்டு மனசு போல இருக்கு. மாப்பிள நீ ஏன் பையனா?
உனக்கு தான் பொண்ணு கொடுப்போம்.
என் கொப்பனும் கொடுத்துருக்கானே.
என்ன சண்முகம் ஒரே அடியா லீவ் போட்டு ஊர்லயே தங்கிட்டா போல இருக்கு.
என் பொண்ணு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிட்டா. நம்ம ஊர் ஸ்கூல்லயே டீச்சரா இருக்கணுங்கிறதுக்காக அங்கே இருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் கையோட வாங்கிட்டு வந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க
என்ன பண்ற அப்படி பாக்குற? என் பொண்ணு பத்மினி தான், அடையாளம் தெரியலையா?
பார்த்து பல வருஷமாச்சா, பனை மரம் மாதிரி வளர்ந்தோன்னு அடையாளமே தெரியல.
பொண்ணு வளர்த்தியா பீக்க வளர்த்தியான்னு சொல்லுவாங்க. அது சரி, என்ன எல்லாரும் குடும்பத்தோட எங்க கிளம்பிட்டீங்க?
உங்களுக்கு விஷயம் தெரியாதா?
என்ன
பொன்ராசுக்கு பெரியவர் பொண்ணு பூங்கோதைக்கும் திடீர்னு கல்யாணம் ஆத்து போச்சு. அதான் டவுனுக்கு போய் வாத்திய கோஷ்டியும் பரதநாட்டிய கோஷ்டியும் புக் பண்ண போறோம்.
என்னப்பா அது நெசமாவா சொல்றேன்?
ஆமா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு. எல்லாரும் விசேஷத்துக்கு வந்து சேருங்க.
அதுக்கு என்ன ஜமாச்சிடலாம்.
வணக்கங்க. அன்னைக்கு செயின் கொடுத்து போனேன்ல, அந்த செயினும் குட்டியும் கொடுங்க.
ஐயோ, உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன ஐயோ, ஏன் ரெண்டு குட்டி போட்டுச்சா?
இல்ல, நீங்க செயின் கொடுத்துட்டு போனீங்கல்ல, அன்னைக்கு நைட்டே அந்த செயின் செத்து போயிடுச்சு.
என்னது செயின் செத்து போச்சா? செயின் எப்படி சாகும்? நான் நம்ப மாட்டேன்.
டேய், அன்னைக்கு அண்டாவும் குட்டியை கொடுத்தனல, வாங்கிட்டு போனேன்ல, அண்டா குட்டி போடுமா?
ஆமா, போடாது.
அப்புறம் ஏன் வாங்கிட்டு போனேன்?
போடும்.
அப்ப அதையும் நம்புற மாதிரி இதையும் நம்பு.
செயின் எப்படா சாகும்?
டேய், பிரசவத்துக்கு போகும்போது வேதனை தாங்க முடியாம செத்து போச்சு.
இதை நான் நம்ப மாட்டேன். இதை ஏமாத்திட்டேன், போலீஸ் போவேன்.
போலீஸுக்கு போ, மிலிட்டரிக்கு போ, ஆனா எங்கிட்ட மட்டும் வராத. போடா.
டேய், 10 பவுண்ட் குடுறா.
டேய்
டேய் குடுறா, என்ன குடுறா, குடுறா.
விடா. டேய் விடு, கையறா கையறா முதல்ல.
பப்ளிக் பப்ளிக் பப்ளிக்.
என்ன தகராறு?
ஐயா, இவற்றை செயின் கொடுத்தேன், திருப்பி கேட்டா செத்து போச்சுன்னு சொல்றான்.
செயின் செத்து போச்சா?
இத நல்லா கேளுங்க. இவன் ஒரு நாள் ஒரு அண்டா கொண்டு வந்து கொடுத்தான். அது குட்டி ஓட்டது, நான் ஒரு அண்டா கொடுத்தேன். அதை இவன் வாங்கிட்டு போனானா இல்லையான்னு கேளுங்க.
வாங்கிட்டு போனே இல்லையா?
ஆமா, வாங்கினேன்.
அதை வாங்கிட்டு போனவன் செயின் செத்து போச்சுன்னா நம்ப வேண்டியதானே?
யோ, அவர் சொல்றது நியாயம் தானே? அண்டா குட்டி போட்டுச்சுன்னு அது மாத்திரம் வாங்கிட்டு போனேல, இப்ப செயின் செத்து போச்சுன்னா அதை நம்ப வேண்டியதானே?
சரி, செயின் செத்து போனதாவே வச்சுக்கிருவோம். அந்த செத்த செயினை கொடுங்க.
அத நான் புதைச்சிட்டேன்.
புதைச்ச இடத்த காமிங்க, நான் தோண்டி எடுத்துக்கிறேன்.
நீ இப்படி கேப்பேன்னு தெரிஞ்சுதான் நான் அதை எரிச்சுட்டேன். இந்தா அதனுடைய அஸ்தி எடுத்து நெத்தியில பூசிட்டு கங்கையில கொண்டு போய் கரைச்சிரு.
கரைக்கிறேன், உன்னை கரைக்கிறேன்டா.
போடா.